Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமென். God bless you. Thank you.
பெரிய கிருபையினாலே 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் வாக்குத்தத்த வார்த்தைகள். நாம் இதை ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம்.
பின்பு தாவீது ராஜா சபை எல்லாரையும் நோக்கி, தேவன் தெரிந்து கொண்ட என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞருமாயிருக்கிறான். செய்ய வேண்டிய வேலையோ பெரிது. அது ஒரு மனுஷனுக்கல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. நான் என்னால் இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று பொன் விலைக்கு பொன்னும், வெள்ளி விலைக்கு வெள்ளியும், வெண்கல விலைக்கு வெண்கலத்தையும், இரும்பு விலைக்கு இரும்பையும், மர விலைக்கு மரத்தையும், பதிக்கப்படத்தக்க கத்தி உள்ள கற்களையும், பலவண்ண கற்களையும், விலையேறப்பெற்ற சகலவித ரத்தினங்களையும், வெண்கற்களையும், கோமேதகம் முதலிய கற்களையும் ஏராளமாக சவதரித்தேன். இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தையுமே நான் வைத்திருக்கிற வாஞ்சினால் பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் என் தேவனுடைய ஆலயத்துக்கு கொடுக்கிறேன். அறைகளின் சுவர்களை மூடுவதற்காகவும் பொன் விலைக்கு பொன்னும் வெள்ளி விலைக்கு வெள்ளியும் உண்டாயிருக்கத்தக்க கம்பளர் செய்யும் வேலை அனைத்துக்காகவும் ஓப்பீரின் தங்கமாகிய 3000 தாலந்து தங்கத்தையும் சுத்த வெள்ளியாகிய 7000 தாலந்து வெள்ளியும் கொடுக்கிறேன். இப்பொழுதும் உங்களில் இன்றைய தினம் கர்த்தருக்கு தன் கைக்காணிக்களை செலுத்த மனப்பூர்வமானவர்கள் யார் என்றான். அப்போது வம்சங்களின் பிரபுக்களும் இஸ்ரவேலின் கோத்திரங்களின் பிரபுக்களும் 1000 பேருக்கு அதிபதிகளும் 100 பேருக்கு அதிபதிகளும் ராஜாவின் வேலைக்காரராகிய பிரபுக்களும் மனப்பூர்வமா தேவனுடைய ஆலயத்தின் வேலைக்கு 5000 தாலந்து பொன்னையும் 18,000 தங்க காசையும் 18,000 தாலந்து வெள்ளியும் 18,000 தாலந்து வெண்கலத்தையும் லட்சம் தாலந்து இரும்பையும் கொடுத்தார்கள். யார் கையில் ரத்தினங்கள் இருந்ததோ அவர்கள் அவைகளையும் கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷத்துக்கென்று கெர்சோன் ஆகிய யோகியின் கையிலே கொடுத்தார்கள். இப்படி மனப்பூர்வமாக கொடுத்ததுக்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோட உற்சாகமாக கர்த்தருக்கு கொடுத்தார்கள். தாவீது ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டான். ஆகையால் தாவீது சபையனைத்தின் கண்களுக்கு முன்பாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி சொன்னது, எங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சதாகாலங்களிலே தேவரீர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள்.
வானத்திலும் பூமியிலும் உள்ளவையெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யம் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவரா உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மால் வருது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த உம்முடைய கரத்தால் ஆகும். இப்பொழுது எங்கள் தேவனாகிய நாங்கள் உமக்கு சோத்திரம் செலுத்தும் போது மகிமுள்ள நாமத்தை துதிக்கிறோம். இப்படி மனப்பூர்வமாக கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது. உமது கரத்துல வாங்கி உமக்கு கொடுத்தோம். உமக்கு முன்பாக நாங்க எங்களுடைய பிதாக்கள் எல்லாரும் போல அரதேசிகளும் பரதேசிகளுமா இருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நீள போல் இருக்கிறது. நிலைத்திருப்போம் என்ன நம்பிக்கை இல்லை. எங்க தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கென்னு உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு நாங்க சவதரித்திருக்கின்ற பொருட்கள் எல்லாம் உமது கரத்திலிருந்து வந்தது, எல்லாம் உம்முடையது. என் தேவனே, நீ இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிற என்பதை அறிவேன். இவெல்லாம் நான் உத்தம இருதயத்தோட மனப்புறமா கொடுத்தேன். இப்பொழுது இங்க இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்புறமா கொடுக்கிறதை கண்டு சந்தோஷித்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உங்க ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையும் நினையும் என்றனையும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும். என் குமாரனாகிய சாலமோன் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய சாட்சிகளையும் உம்முடைய கட்டளைகளையும் கை கொள்ளும்படிக்கு இவைகள் எல்லாவற்றையும் செய்து நான் ஆயத்தம் இந்த அரண்மையை கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை தந்தருளும் என்றான். அதன் பின்பு தாவீதையே சபையனைத்தையும் நோக்கி, இப்போது உங்கள் தேவனாகிய கர்த்தரை சோத்திரன் என்றான். அப்போது சபையார் எல்லாரும் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சோத்திரித்து தனையொழிந்து கர்த்தரையும் ராஜாவையும் பணிந்து கொண்டு ஆமேன், அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவன் நம்ம குடும்பங்கள் ஒவ்வொன்றிலும் அவர் ஆசீர்வாதம் கர்த்தர் கட்டிடுவாராக. நம்ம எல்லாம் கல்லதுக்கு சோ நிலத்துவோமா? சோதராம் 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 சோதராம்.